சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் காண இருப்பது ரிஷப லக்கண லக்கணமும் குருமகா திசையும் சஷ்டாஷ்ட புக்தியும் ஆறாம் அதிபதிகள் சஷ்டாஷ்டமாக இருக்கும்போது என்ன பலன்கள் நடக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும் தான் இந்த காணொலியில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த காணொலியை முழுவதாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு இந்த விளங்கும் என்பது நான் அறிகிறேன். இப்போ நம்ம அண்மையில் நம்முடைய கன்சல்டிங் வந்த உங்களுடைய ஜாதகத்தை தான் நம்ம இங்கே விளக்க போகிறோம். சஷ்டாஷ்டா சஷ்டாஷ்டக புக்தி என்றாலே கடினமான விஷயம் என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்கும் தெரிந்த விஷயம். அதுவும் ஆறெட்டாம் அதிபதிகள் ரிஷப லக்கணத்தை பொறுத்த லக்னாதிபதியும் சுக்கிரன் தான், ஆறாம் அதிபதி சுக்கிரன் தான், அஷ்டமாதிபதி குரு. இந்த இருவரும் உடைய ஆறாம் அதிபதியுடைய திசையிலேயோ அட்டமாதிபதி புக்தி வரும்போதோ அட்டமாதி திசையில் ஆறாம் அதிபதி புக்தி வரும்போதோ கடினமான பலன்கள் ஏற்படும் என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் இந்த அஷ்டமாதிபதியும் இந்த ஆறாம் அதிபதியும் சஷ்டாஷ்டகமாக இருக்கும்போது என்ன மாதிரி பலன்கள்? அப்போ சும்மாவே கஷ்டம், அப்போ சஷ்டாஷ்டகம் இன்னும் கடினமான கஷ்டங்கள் வரும் இல்லை. இப்போ நம்முடைய அண்மையில் வந்த கன்சல்டிங் வந்த ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தை நம்ம விளக்க போகிறோம். அவங்களுடைய ஒரே கேள்வி, அவர் இஸ்லாமிய மார்க்கத்தை சேர்ந்த பெண், அவருடைய ஒரே கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு என்னுடைய வாழ்க்கையில் நடந்தது என்ன, அதற்கான ஜோதிட விளக்கம் என்ன, ஏன் இப்படி நடந்தது, இதுதான் அவங்களுடைய கேள்வி. இதுக்கு தான் நம்ம அவருக்கு பதில் கொடுத்தோம். அதான் இப்போ உங்களுக்கு இந்த காணொலியில் நான் சொல்ல போகிறேன். அந்த பெண் பிறந்தது, இது பெண்ணுடைய ஜாதகம். அவர் பிறந்தது பன்னெண்டு பத்து பன்னெண்டாம் தேதி அக்டோபர் மாதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து எட்டு நாற்பத்தி எட்டு பிஎம் ராஜ்கோட், குஜராத்தில் பிறந்தவர். குஜராத்தில் பிறந்தவர். இப்போ அவர் அமெரிக்காவில் இருக்கார், வெளிநாட்டில் செட்டில் ஆகிட்டார். இப்போ அவருடைய இந்த என்ன நடந்துச்சு நாற்பத்தி ஏழு வயதுக்கு அப்புறம் என்ன நடந்தது அவருடைய முதல் கேள்வியாக வந்து, ஏன் அதுக்கு என்ன ஜோதிட விளக்கம் என்ன, எதனால் அப்படி நடந்தது அப்படிதான் அவருடைய கேள்வி. ரிஷப லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் குருமகாசை என்பதே ஒரு கஷ்டமான விஷயம் என்பது ஜோதிடம் அறிந்த அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம். சரியா? இப்போ அந்த பெண்ணுடைய ஜாதகம் இங்கே ஸ்க்ரீனில் வரும். அந்த பெண் ரிஷப லக்கணத்தை பார்க்கிறார். லக்கணத்தில் கேது, இரண்டாம் இடத்தில் செவ்வாய், மூன்றாம் இடத்தில் சனி, நான்காம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் சூரியன் புதன், சூரியன் புதன், ஆறாம் இடத்துல யாரும் இல்லை, ஏழுல ராகு, எட்டில் யாரும் இல்லை, ஒன்பதில் சந்திரன், பதினோராம் இடத்தில் குரு. இதுதான் இவருடைய இந்த பெண்ணுடைய ஜாதகம். இப்போ இவருக்கு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே இந்த லக்கணத்தினுடைய அவயோக திசை, ரிஷப லக்கணத்துடைய அவயோக யார், குரு மகாதிசை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குரு மகாதிசையில சில சில சிரமங்கள் இருந்திருக்கு. நான் எடுத்தோடனே கேட்டேன் அவர்கிட்ட, ஏங்க ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுல இருந்தே நீங்கள் நல்லா இல்லையங்க, ஒரு ஒரு சிரமமான போக்கு தானே தெரிகிறது உங்களுடைய ஜாதகத்தில் பார்க்கும்போது. நான் அவர்கிட்ட கேட்டேன், அதெல்லாம் ஆமாம் கஷ்டம் இருக்குது, ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என்ன நடந்தது, என்னுடைய நாற்பத்தி ஏழாம் வயதில் என்ன நடந்தது, இதுதான் அவருடைய முதல்வே கேள்வி இருந்துச்சு. அப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு இவருக்கு வந்தது குரு மகாதிசையில் சுக்கிரபுத்தி.
குரு அஷ்டமாதிபதி, சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி அவர் தான். அப்போ சுக்கிரன் குருக்குமான புக்தி, ஆறாம் அஷ்டமாதி தசை ஆறாம் அதிபதி புக்தி, லக்னாதிபதி அவர் தான். இருந்தாலும் இரு கலங்கிரு க கலப்படங்கள் ஏற்படும் என்ற அடிப்படையில் இங்கே சுக்கிரன் இருப்பது எங்கே? நான்காம் இடத்தில் சூரியனுடைய வீட்டில் சுக்கிரன் இருக்கிறார். குரு எங்கே இருக்கிறார்? குரு மீன ராசியில் இருக்கிறார். ஜோத ஜாதகம் தெரியும் உங்களுக்கு. மீன ராசியில் குரு இருந்து அங்கே சுக்கி சுக்கிரன் எங்கே இருக்கிறார்? சிம்மத்தில் இருக்கிறார். அப்ப இருவரும் சஷ்டாஷ்டகம் ஏற்படுகிறது. தசநாதனும் புக்திநாதனும் ஆறெட்டாக இருப்பதை தான் சஷ்டாஷ்டக புக்திகள் என்கிறோம். இந்த சஷ்டாஷ்டக புக்தியில் என்ன நடந்திருக்கும் என்றால் அவருடைய கேள்வியாக இருந்தது. அப்ப நான் அவன்கிட்ட சொன்னேன், சிம்மம் என்றால் என்ன? அரசு, அரசாங்கம். அரசாங்க சார்ந்த விஷயங்களில் கோர்ட்டு கேஸுன்னு போயிருப்பீங்க. உங்களுக்கு குடும்பம், பிள்ளை குட்டிகளோட பிரச்சனை, கணவனோட பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். கணவன் பிள்ளை குட்டிகளோடு உங்களுக்கு மனமுறிவுகள், மனம் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். அதனால் நீங்கள் கோர்ட்டை நாடி இருப்பீங்க. இப்போ நீங்கள் பிரிந்து தானே வாழணும். இதுதான் அடுத்து நான் அவருடைய சொன்ன பதில். எப்படி அந்த அப்போ அந்த பதிலை கேட்டுட்டு அந்த அம்மா சொன்னது, yes, wow, you are you are very correct, your prediction is very true. அந்த அம்மா வந்து தமிழ் அதிகம் பேசல, ஆங்கிலத்தை கலந்து கலந்து தான் பேசுனாங்க. அப்போ அவங்க சொல்லக்கூடிய பதில் இதுவாக தான் இருந்துச்சு. காரணம் என்ன? இங்கே குருவுடைய குரு யார்? புத்திரக்காரன். காரக காரதிபடி அவர் புத்திரக்காரன். இங்கே அவர் ஆதிபத்தியப்படி அஷ்டமாதிபதி. இங்கே சுக்கிரன் யார்? லக்னாதிபதியாக இருந்தாலும் ஆறாம் அதிபதி யார்? களத்திரக்காரன். அப்போ இந்த சஷ்ட இரு கிரகங்களுடைய காரத்துவம் என்ன? குழந்தையும் திருமணமும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள் தான். இங்கே குழந்தைக்கு குருவும் திருமணத்திற்கு சுக்கிரனும். அப்ப இருவருமே இங்கே அடி வாங்கும் போது என்ன ஆகும்? அப்ப இரு விஷயங்களுமே இங்கே அடிபட்டு போகும். அப்ப நான் உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்க உங்களுடைய குழந்தைகளையும் உங்கள் கணவரையும் பிரிந்து விட்டீர்கள். இங்கே விவகாரத்து போன்ற அமைப்புகளை, ஏன்னா ஆறாம் அதிபதின்றனால சஷ்டாஷ்டமம் போது விவகாரத்து போன்ற விஷயங்கள் கோர்ட்டு ஏறி இருக்கணுமே என்று கேட்டேன். ஆமாம், நான் விவகாரத்து வாங்கினேன். அப்போ அடுத்த அவங்களுடைய கேள்வி என்ன? எனக்கு இப்போ விவகாரத்து பெற்ற பிறகு எனக்கு இன்னொரு ஒருவரை விரும்புகிறேன், இவரை நான் திருமணம் செய்யலாமா என்றால், நான் அறிந்தவரை ஏழாம் அதிபதியை விட பதினொன்றாம் இடம் வலுக்கும் போது ஒருவருக்கு முதல் திருமணம் முறிவு பெற்று இரண்டாம் திருமணம் நடக்கும் என்பது ஜோதிடத்தில் உள்ள விதி. அதன் அடிப்படையில் இப்போது இவருக்கு நடந்து கொண்டிருப்பது சுக்கிரபுத்தி டிசம்பரோட முடிஞ்சு போச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை விட. இப்போ அவர் கேட்டு இன்னொரு திருமணம் பண்ணலாமா? இப்போ நம்ம விஷயமா இருந்தால் வயது சொல்லுவோம், அங்கே உள்ள கல்ச்சருக்கு அது அவர் வயதுலாம் விஷயம் கிடையாது. ஆனால் அவரும் ஆல்ரெடி டிவோர்ஸ் ஆனவரோட விரும்புகிறாங்க. இப்போ பண்ணலாம் என்று அவங்க கேட்டாங்க. நீங்கள் தாராளமாக திருமணம் பண்ணுங்க. ஏன்னா ஏழாம் அதிபதியை விட பதினொன்றாம் இடம் வளர்க்கும் போது பதினொன்றாம் திருமணத்தை கொடுக்கும் என்பதால் முதல் திருமணத்தை முறித்த இந்த குரு இரண்டாம் திருமணத்தை உங்களுக்கு கொடுப்பார் என்று சொன்னேன். அதன்படி இப்போ அவங்க திருமணம் செய்ய போகிறாங்க. ஓகேவா? அப்போது சஷ்டாஷ்டக புத்தி எங்கள் வரும்போது நம்ம மிக கவனமாக இருக்க வேண்டும். அந்த சஷ்டாஷ்டக புத்தியில் அதனுடைய காரத்துவங்கள் கண்டிப்பாக கெடும். காரத்துவங்கள் பாதிக்கப்படும், ஆதிபத்தியம் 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 பாதிக்கப்படும், காரத்துவம் பாதிக்கப்படும். அதனால ரொம்ப கவனமாக சஷ்டாஷ்டக புத்திகளில் ஆறு எட்டு எப்படி செயல்படுமோ அதே போல இந்த சஷ்டாஷ்டகமும் செயல்படும்.
இந்த சஷ்டாஷ்டகம் செயல்படும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயாவது மனம் கணக்கக்கூடிய விஷயங்கள் எப்போ நடந்திருக்குன்னா இந்த சஷ்டாஷ்டக புக்திகளில் தான் நடந்திருக்கும். ஏன்னா கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷம் ஒரு நாற்பது ஒரு குறைஞ்சது ஒரு இருபத்தி இருபத்தி நிமிஷம் கல்யாணம் கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. இத்தனை வருட வாழ்க்கை பிறகு ஒரு நாற்பத்தேழு வயசுல எனக்கு வேண்டாம்னு விலகி போகிறங்கிறது ஒரு எவ்வளோ பெரிய விஷயம். இப்போ ஐம்பது வயதில் இந்த ஐம்பது வயசுல அவருக்கு ஒன்றுமே இல்லை. இப்போ ஒருத்தர் கிடச்சிருக்காரு, கல்யாணம் திருமணம் பண்ணிக்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஐம்பது வயசுல அவர் ஒரு தனிப்பட்ட முறையில் இருக்கிறாரு. இப்போ எவ்வளோ ஒரு கொடுமையான ஒரு விஷயம் நினச்சி பாருங்க. அதான் சொல்றது, அஷ்டமாதி திசையில் ஆறாவது புத்தியோ ஆறாவது புத்தியில் அஷ்டமாதி புத்தியோ சஷ்டாஷ்டக புத்திகளோ வரும்போது மிக கவனமாக அந்த காலகட்டத்தை நாம் நகர வேண்டும். எல்லா விஷயங்களுமே, தொழிலாக இருக்கிறதாலும் சரி, குடும்ப விஷயங்களும் சரி, குழந்தை விஷயங்கள், அனைத்து தொழில் சம்மந்தப்பட்ட உடல்நிலை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களிலுமே மிக கவனமாக இருக்க வேண்டும். அதுவும் ரிஷபம் துலா லக்கணக்காரர்களுக்கு குருமகசை வரும்போது மிக கவனமாக இருக்கணும். சுக்கிரதசையில அதே மாதிரி சுக்கிரதசையில குருபுத்தியோ குருதசை சுக்கிரபுத்தியோ வரும்போது இந்த இடங்கள் உள்ளவங்க கண்டிப்பாக மிக கவனமாக. ஏன்னா சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் துலா லக்கணத்திற்கு லக்னாதிபதி அவர் தான், அஷ்டமாதிபதி அவர் தான் என்ற காரணத்தினால ரொம்ப கவனம். இந்த ஆறு எட்டு வந்துட்டாவே ரொம்ப கவனம் தேவை. ஆறு எட்டுன்னு வந்துட்டாவே கவனம் தேவை, கேவனம் தேவை, கவனம் தேவை. நன்றி அன்பர்களே. நம்ம இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருக்குருத்தண்டன் ஜோதிட நிலையம், Karaikudi.